இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வறுமையின் அபாயத்தில் இருபத்தைந்து சதவிகித மக்கள் இருப்பதாக தகவல். துர்காவின் கிராடால்ஃபில் இருபத்து ஒன்பது வயது ஓட்டுநரின் செயலால் பாரிய விபத்து. டானிகன் எஸ்ஓ மற்றும் ஆரவ் இடையேயான ரயில்வே போக்குவரத்து வெளிப்புறத் தடங்களால் பாதிப்பு. சுவிட்சர்லாந்தின் கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியேறும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. சுரங்கப்பாதையில் நடந்த கோர விபத்தில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் மூன்று பேர் படுகாயம், ஒருவர் உயிரிழப்பு. பாசல் லாண்டில் உள்ள குடியிருப்பு மாடியில் ஏற்பட்ட தீ விபத்தால் மூன்று குடியிருப்புகள் பாரிய சேதம். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்தில் இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வறுமையின் அபாயத்தில் வாழ்கிறார்கள் என அந்நாட்டு புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் எட்டு சதவீதம் பேர் நேரடியாக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தனிநபர் மாதந்தோறும் இரண்டாயிரத்து முன்னூற்று பதினைந்து பிராங்குகளுக்கும் குறைவாகவும் அல்லது நான்கு பேர் கொண்ட குடும்பம் நான்காயிரம் பிராங்குகளுக்கும் குறைவாக வருமானம் பெற்றால் அவர்கள் வறுமை கோட்டுக்குள் உள்ளவர்கள் என கணிக்கப்படுகிறது. அதன்படி எட்டு சதவீதம் பேர் நேரடியாக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் வறுமையின் தாக்கம் அதிகம் காணப்படும் குழுவாக இளைஞர்கள் உள்ளனர். பள்ளியில் படிக்கும் பதினான்கு சதவீதம் மாணவர்கள் எதிர்காலம் குறித்த கவலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் பலர் மாதத்தில் ஒருமுறை கூட குடும்பத்துடன் வெளியே சென்று உணவருந்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை துர்காவின் கிராடால்ஃபில் ஏற்பட்ட விபத்தில் இருபத்தொன்பது வயதான ஓட்டுநர் எதிர்பாராத விதமாக பாதையை மாற்றி ஒரு லாரியுடன் நேருக்கு நேர் மோதினார். இந்த மோதலால் லாரியின் எரிவாயு தொட்டியில் கசிவு ஏற்பட்டது. இதனால் முன்னெச்சரிக்கையாக அருகிலுள்ள வீடில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர். விபத்து காலை ஒன்பது மணிக்கு பிறகு நடந்தது. இருபத்தொன்பது வயதான ஓட்டுநர் பிஷாப் செல்லிருந்து சொல்கன் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அறியப்படாத காரணத்தால் எதிர்பாதையில் சென்ற லாரியுடன் மோதினார். இதன் விளைவாக எரிவாயு கசிந்ததால் தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டனர். கசிந்த வாயுவை கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் வெளியேற்றியதன் பிறகு நிலைமை மீண்டும் சீரானது. விபத்து நடந்த இடத்தில் பிரதான சாலை பல மணி நேரம் மூடப்பட்டு மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. போலீசார் இருபத்தொன்பது வயதான ஓட்டுநர் வாகனம் ஓட்டுவதற்கு தகுதியற்றவர் என்று கருதி அவரது ஓட்டுநர் உரிமத்தை உடனடியாக பறித்தனர். விபத்துக்கான சூழ்நிலைகளை துர்காவ் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் கத்தோலிக்க திருச்சபையை விட்டு வெளியேறுவதை பற்றிய எண்ணம் அதிகரித்து வருவதாக சொட்டமோ ஆராய்ச்சி மையம் நடத்திய ஆய்வு காட்டுகிறது. அதன்படி இருபத்தேழு சதவீதம் கத்தோலிக்கர்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறுவது குறித்து யோசித்துள்ளனர். இதேபோல் சுவிசேஷ சீர்திருத்த சபையில் இருபத்தி ஒன்று சதவீதம் பேர் இதே எண்ணத்தை கொண்டுள்ளனர். சமீபத்தில் சூரிச்சில் வெளியிடப்பட்ட ஆய்வு முடிவுகள் எழுபத்து ஒன்று சதவீதம் கத்தோலிக்கர்கள் சமூக சேவையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என குறிப்பிடுகின்றன. தேவாலயங்களுக்கு எதிராக பெரும்பான்மையினர் எதிர்மறையான எண்ணம் கொள்ளவில்லை என்றாலும் சிலர் தேவாலயங்களின் செயல்பாடுகள், மிதமிஞ்சிய பொருளாதார செலவுகள், சமூகவியல் காரணிகள் மற்றும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் போன்ற காரணங்களால் வெளியேற திட்டமிடுகின்றனர். கடந்த டிசம்பரில் வெளியான ஆய்வில் பதினெட்டு சதவீதம் கத்தோலிக்கர்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறுவதை கவனிக்கத் தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இது கத்தோலிக்க திருச்சபைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் இந்த எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதும் கத்தோலிக்க சபையின் எதிர்கால வளர்ச்சிக்கு சவாலாக மாறக்கூடும் என்பதையும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். நேற்றைய தினம் டானிகன் எஸ் ஓ மற்றும் ஆரவ் இடையேயான ரயில்வே போக்குவரத்து வெளிப்புற தடங்கல் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஒரு நபர் மேல்நிலை கம்பியில் ஏறியதால் மேல்நிலை கம்பியில் தொடர்புடைய ஒரு வெளிப்புற பிரச்சனை இருப்பதை ரயில் கட்டுப்பாட்டு பிரிவுக்கு காட்டின. இதனால் பல பாதைகள் பாதிக்கப்பட்டன. ஒல்டான் ஆராவ் பாதையில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக எஸ்பிபி தெரிவித்தது. டெலியம் ஒன் வெளியிட்ட புகைப்படங்கள் மேல்நிலை கம்பியில் தொடர்புடைய ஒரு வெளிப்புற பிரச்சனை இருப்பதை காட்டின. பாதிக்கப்பட்ட ரயில் சேவைகளில் T G V, I C E, E C, I C ஒன்று, ஐ சி மூன்று, ஐ சி ஐந்து, ஐ சி எண்பத்து ஒன்று, I R பதினாறு, ஆர் இ பன்னிரண்டு மற்றும் எஸ் இருபத்து ஒன்பது ஆகியவை அடங்கும். சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் ரயில் பாதை மீண்டும் செயல்படுத்தப்பட்டது. இந்த இடைநீக்கம் காரணமாக பயணிகள் தாமதங்கள், ரத்து செய்தல் மற்றும் திசை மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் எஸ்பிபி தற்காலிகமாக பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு மாற்று பேருந்துகளை ஏற்பாடு செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பேர்னின் விஸ்லேன் சுரங்கப்பாதையில் நடந்த கோர விபத்தில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதில் ஒரு பெண் பயணி தீவிர காயங்களால் பின்னர் உயிரிழந்தார். பேர்ன் காவல்துறையின் தகவலின்படி ரூபிகன்ஸ்ட்ராஸையில் வாகனம் ஓட்டிய ஒரு பெண் வோர்ப்லன்ஸ்ட்ராஸ நோக்கி வலதுபுறம் திரும்பிய போது எதிர்பாராத விதமாக எதிரே வரும் பாதையில் சென்றுள்ளார். இந்த தவறான இயக்கம் நேருக்கு நேர் மோதலுக்கு காரணமாகியது. விபத்தின் போது இரு வாகனங்களின் டிரைவர்களும் பயணிகளும் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி வழங்கினர். பின்னர் இரண்டு டிரைவர்களும் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
மேலும் காரில் பயணித்த மூன்றாவது நபர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் மருத்துவர்களால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. சில மணி நேரத்தில் அவர் உயிரிழந்தார். இந்த கோர விபத்து காரணமாக விஸ்லன் சுரங்கப்பாதை பல மணி நேரம் மூடப்பட்டது. போக்குவரத்து சரிவர இயங்க வோர்ப் மற்றும் பேருன் தீயணைப்புத் துறைகள் இணைந்து மாற்றுப்பாதையை ஏற்பாடு செய்தன. காவல்துறையினர் உயிரிழந்த பெண்ணின் அடையாளத்தை உறுதி செய்யும் பணியில் உள்ளனர். விபத்தின் உண்மையான காரணம் என்ன என்பதை அறிய அவர்கள் விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பாசல் லாண்டில் உள்ள லாஃபனில் ரோஷன்ஸ்ட்ராசையில் அமைந்த குடியிருப்பு மாடியில் ஏற்பட்ட தீ விபத்தால் மூன்று குடியிருப்புகள் பழுதடைந்து தங்க முடியாத நிலைக்கு மாறின. செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணியளவில் குடியிருப்பின் மேல் மாடியில் தீ பற்றிய தகவல் காவல்துறைக்கு கிடைத்தது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்று தீயை கட்டுப்படுத்தினர். சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்ததால் குடியிருப்பில் இருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறினர் மற்றும் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீயின் தாக்கத்தால் மாடியின் ஒரு பகுதி முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. தரைமட்டத்தில் அமைந்திருந்த ஒரு சிகை அலங்கார கடை உள்ளிட்ட சில பகுதிகளும் தீயால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து பற்றிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் பரவிய நிலையில் நிருபர்கள் அதைப் பற்றி செய்திகளை வெளியிட்டனர். தற்போது தீ பற்றிய காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.